மக்களே, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டு இந்த வீடியோ வந்துச்சு. நம்ம பக்கத்து தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா வாழைக்கன்று தான் வச்சுங்கிறாங்க. அது எப்படி வைக்கிறாங்க நானாக டீட்டெயிலாக பார்க்கலாம். அங்கே போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வாய்ப்பு வச்சுருக்காங்க.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நாலு ஆள் வந்துக்கிறாங்க.
ஒருத்தன் சாப்பாட்டு போய்க்கிறான்பா.
குழி எத்தனையே இருக்கிறாங்க. இது ஃபுல்லாக எத்தனை அடிக்கு ஒன்று எடுக்கணும்னா,
ஏழு அடி ஒன்றுப்பா.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஏழு அடிக்கு ஒரு கன்று வைப்பாங்க.
ஏழு அடை ஏழு அடைனா எட்டு அப்படியே அங்கே
அது எப்படி அளப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏழு அடிக்கு ஒரு கொம்பு நீட்டாக வச்சுப்பாங்க. அங்கே ஒரு குழி ஏற்றுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அளவு பார்த்துட்டு இங்கே ஒரு குழி எடுப்பாங்க. இந்த ஒரு கெடப்பாரு போட்டுனுக்கிறாரு.
குழிக்கு நாலு ரூபா.
கண்ணுக்கே நாலு ரூபாவா?
கண்ணுக்கு நாலு ரூபா. ஆ
இப்போ எத்தனை வந்து எடுக்கிறதுக்கு தனி காசா?
ஆமாம்.
ஆமாம்.
இது பார்த்தீங்கன்னா குழி எடுக்கிறதுக்கு நாலு ரூபாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குழி ஏற்றுட்டு செடி எத்தனை வந்து வச்சுட்டு அது மண்ணு தள்ளி மூட்டு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அமௌண்ட்டு பன்னெண்டு ரூபா வருது.
நட்டு
இது குழி எடுக்கிறதுக்கு மட்டும் நாலு ரூபா, கண்ணுக்கு நாலு ரூபா. அங்கேருந்து எத்தனை வந்து கொட்டி அது வச்சு மண்ணு தள்ளுறதுக்கு நாலு ரூபா, ஃபுல்லாக பன்னெண்டு ரூபாங்க.
அவனு
சொல்லு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதுக்கு இதுக்கும் ஏழு அடி இந்த குச்சி வச்சு தான் அளவு எடுப்பாங்க.
அப்படி காட்டுற மூஞ்சி பையா, மூஞ்சி கொஞ்சம் காட்டு.
இந்த அளவு எடுக்கிறாங்க பாருங்க. இதுக்கும் இதுக்கும் ஏழு அடி விட்டுடணும். அதுக்கப்புறம் தாங்க எடுக்கணும். அப்பதான் நம்மளுக்கு அளவு தெரியும் எவ்வளோன்ட்டு. போதும்.
அவன் நின்று பாரு சொல்லுப்பா.
குழி எடுக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈரத்துலேயே எடுக்கணும். அப்பதான் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த அளவு எடுக்கிறாங்க பாருங்க.
டேய், அந்த தாத்தா வீடு அவங்க வந்து கேட்குறான்ப்பா.
இந்த அளவு கரெக்டாக வந்தோடனே ரெண்டு பக்கமே எடுக்கணும். சைட்லேயும் பார்க்கணும், ஸ்ட்ரெயிட்லேயும் எடுக்கணும். ரெண்டு பக்கமே ஏற்றா தான் கரெக்டாக இருக்கும். அதான் இது வாழைக்கன்று ஃபுல்லாக எத்தனை துண்டு வைக்கிறீங்க நீங்கள்?
இந்த ரெண்டு துண்டு வைக்கிறோம்.
ரெண்டு துண்டா? இதுக்கு எவ்வளோ கரெக்டாக செலவாகும், எவ்வளோ கன்று பிடிக்கும்?
எவ்வளோ கண்டுபிடிக்கணும் குழி எடுத்து எண்ணி தான் சொல்ல முடியும்.
ஆ ஆ இப்போ இது வரல எத்துக்கிறது எவ்வளோ குழி வந்திருக்கும்?
இன்னும் எண்ணலையா,
ஆ எண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பார்க்க முடியுமா?
அதுக்கு மட்டும் போய் கண்ணு வரணும்.
ஆ ஆ
கண்ணு வந்துட்டு எட்டாந்து வாரி வந்து கொட்டிட்டு வச்சுட்டு தள்ளிட்டு பதிமூணு ரூபா ஒரு குழி.
ம் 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 அவர் பன்னெண்டு ரூபான்னாரு.
யோ, நீ ஏன் பன்னெண்டு ரூபான்றா? பதிமூணு தானே சொன்னாங்க. ஏய், நம்ம வெட்டு வேணாம்.
இங்க பாருங்க, இவங்களுக்குள்ளேயே சண்டை.
இது கற்பூரம்.
கற்பூரமா?
ஏ க கருப்பூரம் தானேயா? கருப்பூரம் தானே, கருப்பூரம்.
இப்போ அது எவ்வளோ நாள் இப்போ வச்சு எத்தனை நாளில் பச்சை கட்டி துளுக்கும்?
ஒரு வாரம் ஆகும்.
ஒரு வாரமா? இப்போ அதுக்கப்புறம் பராமரிக்கிறதுலாம் என்ன பண்ணோம்?
அது களை வெட்டணும், மண் சேகணும், பாத்திங்கார போடணும்.
ஆ ஆ இது எவ்வளோ நாள் பயிர் இப்போ இது வாழை செடியை பொறுத்த வரலாம்?
இது ஒரு வருஷம்.
ஒரு வருஷமா?
இதில் நல்ல லாபம் தருமா தாத்தா வாழை செடி?
நம்ம சொல்ல முடியாதுப்பா.
ஆ
நோவு வச்சாலும் அடிக்கும், நல்லா இருந்தாலும் நல்லாயிருக்கும்.
ஆ இப்போ நம்ம எத்தனை வர கன்று நல்ல கண்ணாக இருந்தானோ?
நல்ல கன்று தான்பா.
ஆ
வச்சா இப்போ தூள் போடுறேன், இது போடுறேன்ல, அப்போ எதனா ஒன்று இது ஆகி போகுது.
ஆ ஆ
நஷ்டம் ஆகி போகுது.
ஆ, இவருக்கு தாங்க டீட்டெயிலாக தெரியும். இவர் ஒரு இருபது வருஷமாக இந்த வேலை செஞ்சுங்கிறாரு. அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா நட்டு எவ்வளோ நாளில் கண்ணு துளுக்கா?
பதினஞ்சு நாள் ஆகும் கண்ணு துளுக்கும்.
துளுத்து வரத்துக்கா?
ஆமாம்,
அதுக்கப்புறம் நான் பராமரிக்கணும் இதுக்கு.
அதுக்கப்புறம் பெட்டு கட்டணும்.
ஆ
ம் ஆ ஆ களை குத்திடுவாங்க
பெட்டுனா களை வெட்டி சைடில் இருக்கிற மண்ணில்.
ஆ ஆ
பில்லு வந்துச்சுன்னா. அதுக்கப்புறம் பெட்டு போட்டுருவோம்.
ஏதோ பில்லு இல்லாமல் பராமரிக்கணும்.
ஆமாம், பில்லு இல்லாத பராமரிக்கணும்.
இப்போ இது நட்டு எவ்வளோ நாளில் கொலை தள்ளம்?
ஆ ஆயிப்படும் ஒரு ஆ கொலை தள்ளுறதுக்கா? ஆ ஒரு வருஷம் ஆகும் கரெக்டாக.
ஒரு வருஷம்.
ஆ ஆ கவனிப்பு இருக்கணும்.
கவனிக்கிறதுக்கு நோயில் எதுவும் தாக்கக்கூடாதா?
ஆ ஆ ஆமாம், நோய் இல்லாத பார்த்துக்கணும்.
இப்போ இது எதுவும் நஷ்டம்லாம் ஆகாதாண்ணா?
நஷ்டம் வர்றதுக்கு சான்ஸு கிடையாது.
ஆ,
ஆ
வாழை விவசாயம் லாபம் தான்.
லாபம் தான்.
காற்றடிச்சா ஆனால் மரம்லாம் சாஞ்சிடணும்.
சாயுது சாஞ்சி போட்டால் கூட அந்த வெட்டி எடுத்துட்டா கூட இலைக்கு விற்றுடலாம்.
ஆ ஆ
ஆ அந்த துளுத்து வருது பாரு, இலைக்கு விட்டுடலாம்.
ஆ
ஆ
ஒரு கொலை எவ்வளோ போகும் தோராயமா?
ஒரு ஐநூறுரூபா போவோம்.
இது இலைக்கு விட்டா
ஆ ஆமாம், ஐநூறுரூபா போதுடா இப்போ. டேய், இப்போ சீசனுக்கு ஐநூறுரூபா, அதுக்கப்புறம் முந்நூறு இரநூத்தம்பது போவோம்.
இப்போ சீசனுக்கு அந்த மாதிரி போகுது.
அப்படி கூட வரோம்.
நூற்றி ஐம்பது நூறு அந்த மாதிரி கூட வந்துடும்.
யார் அப்படி கூட வரோம்.
மார்க்கெட் எப்படி இருக்குதோ அது பொறுத்து தான்.
இப்போ சீசனு இல்லை. இதில் கண்ணு
அதுதாங்க லைனாக எப்படி எடுத்துக்கிறாங்க பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது பார்க்கறதுக்கே. நாளைக்கு காலையில் கன்று வச்சுருவாங்க. கன்று வச்சுட்டு மண் சுற்றி மண் தள்ளுவாங்க எத்த பள்ளத்தில் ஃபுல்லாத்தையும்.
அதான் நான் மாட்டேன் சொன்னேன். ஒரு வருஷம் தான் அதெல்லாம் கூட ஒரு வருஷம் நிற்கிறோம். ஆ ஆ ஆ
ஒரு மரத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செலவு நூறுரூபா ஆகுது.
நூறுரூபா ஆகும்.
ஆயிரம் மரத்துக்கு எவ்வளோ ஆகும்?
ஆயிரம் மரத்துக்கு ஒரு லட்ச ரூபா ஆகுது.
ஒரு லட்ச ரூபாய் செலவானா நம்ம லாபம் எடுத்துடலாங்க.
ஆமாம்
ஓ செலவு பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு ஆகுது. நம்ம அதுக்கா நெக்ஸ்ட்டு வரது தான் நம்மளுக்கு லாபமே.
ஆமாம், மட்டம் போடுற மாதிரி.
பத்து மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வெட்ட ஆரம்பிச்சிருவோம். காற்று மழை அடிக்காமல் இருக்கணும். அப்போ தான் நம்ம தார் அறுவடை பண்ண முடியும். இல்லைன்னா காற்றுலேயே சாஞ்சு வேஸ்ட்டாக போயிடும். இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து இருபத்தாறு வரலாம் அறுவடை பண்ணுவோம். ஒரே டைமில் நம்ம ஃபுல்லாக அறுவடை பண்ண முடியாது. வாரத்துக்கு அஞ்சு மூணு நாலு அப்படின்னு சேர்ந்து தான் பண்ண முடியும். வாழைச்செடி பார்த்தீங்கன்னா நரத்து பெருசு இல்லை, அது ஒழுங்காக பராமரித்து அதை வெட்டி எத்தனை போய் மார்க்கெட்டில் சேர்க்கதாங்க பெரிய வேலையே. காற்று மழை அடிக்காமல் இருக்கணும். அச்சா ஃபுல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். நம்மள்தே ஒரு இரநூறு தாருக்கு மேலே காற்றுல அடிச்சு வேஸ்ட்டாக போச்சு. ஒரு வருஷம் ஃபுல்லாக நம்ம கஷ்டப்பட்டு பராமரித்து மருந்துலேருந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணின்னு இருந்தோம் தண்ணி பாய் விட்டு. ஆனால் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா காற்று மழையிலே போயிடுச்சு. அதனால தான் வாழைச்செடி ஒரு டைம் லாபம் வருது, ஒரு டைம் நஷ்டமாயிடுது. காற்று அடிக்காமல் இருக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு லாபம். வெட்டின தார் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் வச்சிட்டோம். ஏன்னா நம்மளது கைனிக்கும் தாருக்கும் ரொம்ப தூரம் இருக்குதுங்க, வெட்டி தூக்கின்னு வர முடியாது. அதனால் எடுத்துன்னு வந்து இருபத்தாறு வச்சிட்டோம். இது வெட்டிட்டு என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா தார் நிறைய பேர் வெட்டி ஏற்றுவாங்க.
அதனால் மேலே வந்து இன்ஷியல் எழுதணும். அப்போ தான் நம்ம தாருன்ட்டு ஒரு அடையாளம் இருக்கும். நீங்கள் எழுதாம விட்டிங்கன்னா அது யார் தாருன்னே தெரியாது, ஏமாற்றிடுவாங்க. தாரில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஷியல் ஃபுல்லாத்தையும் போட்டு முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழை சருவு எடுத்துன்னு வந்து பச்சை சருவாக மேலே எடுத்துன்னு வந்து மூடணும். அதுதான் வெயிலில் விதங்காமல் இருக்கும் காய். இல்லைன்னா வெயிலே விட்டிங்கன்னா விதங்கிடும். அப்புறம் மார்க்கெட்டில் வாங்க மாட்டாங்க காய்.
நம்
நம்மளது மஞ்சள் தார் எவ்வளோ ரேட் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் அறுபது ரூபாயிலேருந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ளே தாங்க போகுது. சின்ன தாராக இருந்தால் அறுபது ரூபா அந்த மாதிரி தான் எடுக்கிறாங்க. நம்மளுக்கு வச்ச கூலி கூட வர மாட்டேங்குது. வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரில. வேறு வழி இல்லாமல் ஏற்றி தான் வரும். இது பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து தோட்டத்தில் கற்பூரம் தார் வந்து அப்படியே மரத்தோட வெட்டி எடுத்துன்னு போவாங்க. இது எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு, எதனா ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்குமே இது எடுத்துன்னு போகிறாங்க. ஜோடி பார்த்தீங்கன்னா இரநூறுபாலேருந்து ஐநூறுரூபாய்க்குள்ள வரல எடுக்கிறாங்க. அவங்களே வெட்டி அவங்களே எடுத்துன்னு. மரம் எந்த ஸ்டேஜில் வெட்டுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா காய் பார்த்தீங்கன்னா அரை காயாக இருக்கணும்.
போயிடுவாங்க.
பூ எடுத்துட்டு பூ வெட்டாமல் இருக்கணும். அப்போ தான் எடுப்பாங்க. அப்போ தான் பார்க்குறவங்களுக்கு நல்லா கல்யாணத்தில் ஷோவாக டிசைனிங் தெரியுன்ட்டு அந்த மாதிரி இருந்தால் தான் எடுப்பாங்களே. இது பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது மரத்துக்கு மேலே வெட்டினாங்க. ஆனால் பூ உடைக்காமல் இருக்கணும். அப்போ தான் வெட்டுவாங்களே, இல்லைன்னா யாருமே வெட்ட மாட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா சைட்லேயே டிசைனிங்காக வெட்டுவாங்க. சைடில் இருக்கிற தழை சருவு எல்லாத்தையும் டிசைனிங்காக வெட்டினா தான் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அதுலேயே லைட் செட்டிங் போடுவாங்க. வேறு லெவலில் இருக்குது பார்க்கறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா சைட்லேயே டிசைனிங்காக வெட்டுவாங்க. சைடில் இருக்கிற தழை சருவு எல்லாத்தையும் டிசைனிங்காக வெட்டினா தான் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அதுலேயே லைட் செட்டிங் போடுவாங்க. வேறு லெவலில் இருக்குது பார்க்கறதுக்கு. வாழை விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா மூணு விதமாக லாபம் இருக்குது. நம்ம இலைக்கும் விட்டுடலாம் எத்த ஒன்று, அப்புறம் கொலைக்கும் விடலாம். கொலைக்கு மார்க்கெட்டுக்கு வச்சு விற்றிங்கன்னா அது ஒரு பக்கம் லாபம். ஆனால் காற்றடிக்காமல் இருக்கணும். இது பார்த்திங்கன்னா மூணாவது எப்போனா ஒரு வாட்டி தான் ரேராக வருவாங்க. இந்த மாதிரி கல்யாணத்துக்கு சீசன் அப்போ தான் வருவாங்க. இந்த மாதிரி விற்றிங்கன்னா நம்மளுக்கு நிறைய லாபம் வரும். ஏன்னா மரம் வெட்டி போடுற வேலைலாம் எதுவுமே கிடையாது. மரத்தோட அவங்களே வெட்டி அவங்களே தூய்ப்பாங்க. இவங்களுக்கு வெட்டுறதுக்கு எவ்வளோ கூலின்னு பார்த்தீங்கன்னா அவங்களே டேரெக்டாக கான்ட்ராக்டில் பேசிகிட்டு இருப்பாங்க. ஒரு மரத்துக்கு பார்த்தீங்கன்னா நாலு ரூபா, நூறு மரம் நூற்றம்பது மரம் அந்த மாதிரி வெட்டுவாங்க.
இவங்க காலையில் தோட்டத்துக்கு வர சொல்ல டைமிங்
அப்போ தான் லாபம் இவங்களுக்கும். டைமிங் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு வந்தாங்க. அரை மணி நேரத்துலேயே எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பேர் வரலும் வந்தாங்க. வெட்டு வெட்டுன்னு வெட்டி டாடா ஏசி ஃபுல்லாக ஏற்றிட்டாங்க. ஈச்சர் வண்டி வந்துச்சு, அது ஃபுல்லாகவும் ஏற்றிட்டாங்க.
இது மரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா
பார்த்தீங்கன்னா லோக்கலில் எங்கேயுமே போகல, எல்லாமே சென்னை, பெங்களூரு அந்த மாதிரி அப்படியே டீலருங்க மாறினே இருப்பாங்க. டீலர் மாற மாற காசு அதிகமாக போயினே இருக்கும். இதே சென்னையில் போய் ஜோடி எவ்வளோன்னு கேட்டால் ஆயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரல விற்கிறாங்க. அப்போ தான் அதிகமாக ரேட்.
வாழை செடி போகுது.
பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வாழை இலை, வாழைத்தண்டு, வாழை மரம், நம்ம வாழைப்பழம் எல்லாமே யூசேஜ் தான், எதுவுமே வேஸ்ட்டே கிடையாது. நம்ம இதில் சைடில் வர சருவு கூட பார்த்திங்கன்னா பூ கட்டுறதுக்கு நூல் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அது கூட நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஒன்று கூட வேஸ்டேஜே இருக்காது. இதே நம்ம சைடில் வர சருவு கூட பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லலாம் நாற்று நடுறதுக்கு வா வாழைக்கட்டு யூஸ் பண்ணுவாங்க.
நம்மளுக்கு
அது கூட இதை யூஸ் பண்ணலாம். தாள் கற்று இல்லைன்னா இதே நம்ம கொலை ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டு வாழை இலைன்னு தனியாக விட்டோன்னா சைடில் வர பக்கம்னு வச்சு இலைக்கு விட்டு நம்ம சம்பாதிக்கலாம்.
இதை வச்சு யூஸ் பண்ணுவாங்க.
ஒரு இலை பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் ரூபாயிலேருந்து ரெண்டு ரூபாய் வரலும் வாங்குறாங்க நம்ம ஊரில். ஒரு கட்டில் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது இலை வைப்பாங்க. ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா வரல ரேட் போகுது. இதே வாழைத்தண்டு பத்து ரூபான்னு வாங்குறாங்க. வாழைத்தாறு பார்த்தீங்கன்னா இரநூறுபாலேருந்து முந்நூறுரூபா வரலும் வாங்குறாங்க மார்க்கெட்டில்.
நம்மளுக்கு விவசாயத்தில் கூட லக்கு இல்லையான்னு தெரில. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளது ஃபுல்லாகவே மஞ்சா வாழை. நம்ம தோட்டத்தில் பக்கத்தில் ஃபுல்லாக கற்பூரம். நம்மளது மொத்தமே சாஞ்சிச்சு மழைக்கு. ஆனால் அவங்களது ஃபுல்லாகவே ஸ்டெடியாக நின்றுன்னு இருக்கு. நம்ம பக்கத்து தோட்டக்காரர் தான் நம்மளை மஞ்சா வாழை வைக்க சொன்னாங்க. ஆனால் அவங்களது பார்த்தீங்கன்னா கற்பூர வாழை வச்சிட்டாங்க. நம்மளது ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் தான் போகுது. இதே அவங்களது முந்நூறுபாலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் போகுது ரேட்டு. வாழ்க்கையில் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க வளர வளர பொறாம தாங்க படுவாங்க. இதுலேயே நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த தோட்டத்தில் என்னத்துக்கு வெட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்குலாம் ஆர்டர் எடுத்து அப்படியே புரோக்கர் வந்து அமௌண்ட்டை பேசி வாங்கிட்டு போயிடுறாங்க. இதில் நூற்றி ஐம்பது மரம் அப்படியே வெட்டிக்கிறாங்க. ஒரு மரம் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபான்னு வாங்குறாங்க. கற்பூர வாழை மட்டும் தான் வெட்டுவாங்களாம்.
ஃபுல்லாக வெட்டின மரத்தை எல்லாத்தையும் ஏற்றுன்னு வந்து ஈச்சர் வண்டியில் ஏற்றுனாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முந்நூறு மரம் நம்ம தோட்டத்துக்கு பக்கத்தில் வெட்டினாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தோட்டக்காருக்கு இருபதாயிரம் ரூபாய் வந்துச்சுங்க. நம்ம வச்சதை விட ஆனால் செலவு கம்மி தான்.